நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவுக்கு வீறு கொண்டெழுந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் திலகர் திடலில் அப்படியே பெரிய அளவுக்கு போராட்டம் பண்ணிட்டாங்க அப்படின்னு பீத்திக்க வேண்டாம். பல அமைச்சர்கள் ஒன்று கூடி இருக்கிற இடத்துல ஒரு 10,000 பேர் சேர்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அளவுக்கு போய்விட்டது என்பதை நினைத்து பார்க்கிற பொழுதுதான் மனதுக்கு வேதனையா இருக்கு. தில்லா திராணியா கூட்டணிக்கு வா, 2 மாசத்துக்கு முன்னாடியே காத்திருந்த காலங்கள்லாம் போயிட்டு போச்சு. தேடி போய் ஓடி போய் நாடி கெஞ்சி கூத்தாடி கூட்டணிக்கு கூப்பிடக்கூடிய நிலைமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து இருக்குன்னா அது ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவுக்கு போனதுக்கான காரணம் மட்டுமல்ல. edappadi palanisamy தொன்று தொட்டு காலந்தொட்டு தொடர்ந்து துரோகங்களை செய்து வருகிறார். நம்ம edappadi palanisamy அந்த ஒரு நபருக்காக வேண்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்ந்து போகணும், அழிந்து போகணும், அது அழியக்கூடிய கட்சியான கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்றைக்குமே உயிர் உள்ளது. அதை அழிப்பதற்கு ஒருவன் பிறந்து அது எவனுமே இனி சாத்தியமில்லை. எத்தனை மோடி வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பது என்பது சாத்தியமில்லை. அது எந்த கட்சியாக இருந்தாலும் அழிக்க முடியாதுங்க. எங்கேயாவது ஒரு ஓரத்தில் ஒரு வேறு தனக்காக வேண்டி ஒரு சொட்டு தண்ணீர் விட மாட்டாங்களான்னு ஏங்கி கொண்டு இருக்கும். ஒரு சொட்டு கிடைச்சுன்னா போதும், அந்த மரத்தில் இலை வந்துடும். செத்தார்க்கு நாம் எழுதோம், நாம் செத்தால் பிறர் எழுவார். இதுதான் வாழ்க்கை முறை. எத்தனை கோடி வேணாலும் நீங்க சம்பாதிக்கலாம் edappadi palanisamy அவர்களே, எத்தனை கோடிகளை வேணாலும் நீங்க தக்க வச்சிருக்கலாம் நெடுஞ்சாலைத்துறை பொதுப்பணித்துறையில. யாரும் இங்கு சளைத்தவர்கள் அல்ல. edappadi palanisamy யா இருக்கட்டும், அம்மையார் sasikala வா இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமா இருக்கட்டும், ttv dinakaran இருக்கட்டும். ஆனா இந்த கட்சியை எந்த நிலைமைக்கு நீங்க கொண்டு போய் விட்டு வச்சிருக்கீங்க? எல்லோரும் ஒன்றாக இணைந்தாக வேண்டும், நீங்கள் வென்றாக வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இது திராவிட கட்சி, தமிழ் தேசிய சித்தாந்தம், இந்துத்துவ அந்த விஷயத்துக்குள்ளே வரல. ஒரு ஆளுங்கட்சியாக 30 வருஷத்துக்கு மேல இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த அளவுக்கு ஒரு நிலை இருக்கிறது என்று சொன்னா குட்டி குட்டி பொதுச் செயலாளர்களா இருக்கிறாங்க. 3 மாவட்டத்துக்கு ஒரு பொதுச் செயலாளர். என்னங்கடா உங்க கட்சின்னு உண்மையாகவே அம்மையார் ஜெயலலிதா நினைச்சு பாருங்க, அவங்க உழைத்த உழைப்பு, அம்மையார் sasikala அவர்கள் உழைத்த உழைப்பு, எம்ஜிஆர் அவர்கள் உழைத்த உழைப்பு, இதெல்லாம் காத்துல பறக்க விட்டுட்டு எனக்கு என்னன்னு வேலை பார்த்துட்டு இருக்காரு edappadi palanisamy. எடப்பாடியார் அப்படியே மாசேகர் அப்படியே எங்கள் எடப்பாடியார், எங்கள் எடப்பாடியார். என்னையா எடப்பாடியார் என்ன செஞ்சுட்டார் உங்களை எடப்பாடியார்? தமிழ்நாட்டில் தேனாரும் பாலாரும் ஓடுகிற வகையில் அவருடைய ஆட்சி இருந்ததா? திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் உள்ள வித்தியாசம் ஒரு வித்தியாசம் சொல்லுவாங்க. அவங்க தோட்டில் இருக்கிறத உருவிட்டு போயிடுவாங்க, இவங்க காதோட அறுத்துட்டு போயிடுவாங்க. அவன் அறுத்து அவன் தோடோட எடுத்துட்டு போறான், கொஞ்சோண்டு அறுத்துட்டு போறான், இன்னும் கொஞ்சம் இருக்கிறத அவன் அறுத்துட்டு போறான். இதான வித்தியாசம். மற்றபடி இங்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவுக்கு நல்லது பண்ணியிருக்கானா கிடையாது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் நல்லாட்சியாக இருந்தது. அரசு அதிகாரிகள் பயந்தார்கள். ஒரு RTI மனுவாக இருக்கட்டும், புகார் மனுவாக இருக்கட்டும், ஒரு உளவுத்துறை கொண்டு போய் கொடுக்கக்கூடிய தகவலாக இருக்கட்டும், எதை கண்டும் அஞ்சக்கூடிய நிலைமையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருந்தாங்க. இப்ப எந்த அதிகாரியாவது பயப்படுறானா? யோசனை பண்ணி பாருங்க.
நான் ஒரு நாள் தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையத்துக்கு 19 வழக்கு சம்பந்தமாக நான் ஆணையத்துக்கு போனேன். 19 வழக்குக்கு நான் சமாளித்தேன். 19 வழக்கையும் விசாரணைக்கு வந்துச்சு. அந்த தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமையத்தில் இருக்கக்கூடிய ஆணையர் சொல்றாரு, 100 பக்கத்துக்கு மேல தகவல் கொடுக்காதீங்க, அதுக்கு இந்த 100 பக்கத்துக்குள்ள ஊழலை கண்டுபிடிச்சா கண்டுபிடிக்கணும்னு. நீ அப்படியா சொன்னியா அப்படின்ட்டு அவர் மேலேயே ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ஒரு பெட்டிஷன் போட்டுட்டேன். இப்போ மாட்டிக்கிட்டு மொழி யாராவது ஒருத்தர் நடவடிக்கை எடுப்பாங்கல்ல. தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமையத்தில் இருக்கக்கூடிய ஆணையர்கள் முதற்கொண்டு இன்றைக்கு ஊழல்வாதிகளுக்கு துணை போகிற நிலைமை இருக்கிறது. இப்போ ஆணையர்களை மாற்ற போறாங்க. நான் போட்ட பெட்டிஷனால ஆளுநர்கள் இது நடவடிக்கை எடுக்க போறார். குடியரசுத் தலைவர் சொல்லி நடவடிக்கை எடுத்து இப்போ ஆளுநர் ஆணையரை மாற்ற போறாங்க. போச்சா வட போச்சுங்கிற கதையாக தான் இருக்கு. ஆகையினால தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை தட்டி கேட்கக்கூடிய வலிமையும் வல்லமையும் படைத்த ஒரு ஆளுங்கட்சியாக முன்னாடி இருந்த கட்சி இப்ப எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தடுமாறி கொண்டு இருக்கிறது. மாவட்ட வாரியாக ஊழல் முறைகேடுகள் நடக்கிறது, அதை தட்டி கேட்க முடியல. ஒரே இடத்துல கூடி கும்மி அடிச்சு அப்படியே விடிய அரசு விடிய அரசுன்னு சொன்னா போனா திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சியில இந்த மாநகராட்சியினுடைய மேயர் என்ன ஊழல் பண்றாருன்னு திட்டமிட்டு மாநகராட்சியினுடைய மேயத்தில் என்னென்ன மேயர் ஊழல் பண்றாங்கிறத திருச்சி மாநகரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளையோ அல்லது மேயரையோ இங்க இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மாநகராட்சியில் இருக்கக்கூடியவர்கள் கேள்வி கேட்க முடியுமா? துப்பு இருக்கா? திராணி இருக்கா? நம்ம பொதுவாகவே சொல்றோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொடி கட்டி கொண்டு நேருவை போய் வார வாரம் பார்த்துக்கிட்டு பேசாம திமுக போய் சேர்ந்துடலாமே, ஏன் இந்த மானங்கட்ட வேலைன்னு சொல்லி எல்லாருமே கேட்குறாங்க. இந்த நிலைமையில தான் உங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைச்சர்களை சட்டமன்ற உறுப்பினர்களை கீழே சாசாங்கமா விழுந்து எதுக்கு தெரியாம சொன்னார் அன்புமணி ராமதாஸ் டயர் நைக்குன்னு. அவர் தான் அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்காரு. அதே விஷயம் திமுகவோட போய் கதவு தட்டி பார்த்தாரு, கிடைக்கிறதுனால அதிமுக பக்கம் வந்துட்டாரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நல்ல ஒரு கட்சி தான், மாற்று கருத்து இல்லை. நான் எடப்பாடி பழனிசாமியை தான் குறை சொல்லுவேன். 3 மாவட்டத்துக்கு ஒரு பொதுச் செயலாளருங்கிற மாதிரி செயல்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். அந்த நிலைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆளுமையோடு இருந்த கட்சி. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, எந்த சூழ்நிலையிலும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி அம்மையார் sasikala அவருடைய கைவசம் வந்து தீரும். மாற்று கருத்துல இவர்கள் ஒற்றுமையாக இருக்க மாட்டார்கள். நாம தான் சொல்றோம், சேலத்தில் ஒரு மாவட்ட செயலர் அவரை போய் இங்கேருந்து திருச்சியிலேருந்து போய் சாஷ்டாங்கமாக விழுந்து காலில் விழுங்குறீங்க, என்ன இருக்கா? அப்போ புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமியா, இளங்கோவனா, தங்கமணியா, வேலுமணியா, KP முனுசாமியா, யார் தான் புரட்சி தமிழர்? உண்மையாகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகவும் வீழ்ச்சி நிலைக்கு போய் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த தடவை கரூரில் MR Bhaskar, MRV Bhaskara, MR Bhaskara, Vijayabaskar, அவர் பணம் கொடுத்தாருன்னா பணத்தை பேசாமல் வாங்கிட்டு ஆட்டையை போட்டு பேசாமல் வீட்டில் படுத்துக்குவாங்க. நான் யாரும் இங்கே வேலை பார்க்க மாட்டாங்க.
வாய்ப்பில்லை ராஜா. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நீங்கள் பாமக தேமுதிகன்னு கூட்டணி வச்சாலும் இந்த முறை பெரிய அளவுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம், இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், சில கட்சிகளுக்கு பிரித்து வெற்றிகளை கொடுக்க வேண்டும் என்பதை தான் நம்ம சொல்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக வரும் வரை ஆட்சி அதிகாரத்திற்கு சாத்தியமில்லை. ஆனால் 2026 ஆட்சி மாற்றம் கட்டாயம் நடக்கும், நடக்க வேண்டும். அப்படி நடக்காமல் இதே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடக்கணும்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு நீங்கள் ஒரு விடிவெள்ளியாக இருக்கக்கூடிய ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஆட்சிக்கு 40 தொகுதியும், பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளையும் வெற்றி வாய்ப்பினை அள்ளி கொடுக்க வேண்டாம். அப்படி கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய வார்டு செயலாளர் முத கொண்டு எந்த பத்திரிகையாளரையும் கத்தியால குத்துவான். அப்படி ஒரு நிலைமை வந்துடும். 40 தொகுதி, தமிழ்நாட்டில் 39 தொகுதி இருக்கு. தயவு செய்து ஒரு 10 தொகுதிக்கு மேலே திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்காதீங்க. ஏன்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, திருச்சியில எம்பியை வந்து வெற்றி பெற வைக்கலாம்னா 2 அமைச்சர் பதவி காலின்னு இருக்கார். அப்போ இவங்க ஜெயிக்க வைப்பாங்களா? ஜெயிக்க முடியுமா? திமுக நின்னா ஜெயிக்க முடியுமா? அதுக்கு தான் கூட்டணி கொடுக்க போறாங்க. திமுக நின்னால் மண்ணை கவ்வும். ஏன்னா திருச்சி மாநகராட்சியிலே திமுகவுக்கு ஓட்டு கிடைக்காது, திருவெறும்பூர்லேயும் அது மாதிரி ஓட்டு கிடைக்காது. மகேஷ் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கார், கிடையாது, வாய்ப்பில்லை ராஜா. அவர்கள் வந்து மேம்போக்கான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். காலை சிற்றுண்டி உணவு, மருத்துவ சுகாதாரம் நல்லபடியாக செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அப்படியே சின்னவர் கூட சுத்திக்கிட்டு தர்றாங்க. நல்லாட்சியாக வரணும்னா, நல்லாட்சியா திமுக வரணும்னா அது வந்து edappadi palanisamy சொல்றாரு, விடிய ஆட்சி விடிய ஆட்சி. அது விடியும் ஆட்சியாக இருக்க வேண்டும் என்பதை தாண்டி மக்களுடைய வரி பணத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற நீ நல்லாட்சி செய், இந்த கோரிக்கைகளை நான் சொல்றேன், இதை நிறைவேற்று அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு பேச தெம்பு இருக்கா, திராணி இருக்கா? அதை செய்யணும். edappadi palanisamy என்ன பண்ணணும்? கனிமொழியை பார்த்து ஒரு கேள்வி கேட்கணும். அம்மா, நீங்க ஆட்சிக்கு வந்தா சாராய ஆலையை மூடுவோம்னு சொன்னீங்களே, தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுங்க, சாராய ஆலையை மூடுங்க. டிஆர் பாலு உட்பட மன்னார்குடியில் சாராய ஆலை வச்சிருக்காரு, அதெல்லாம் மூடுங்க, தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுங்கன்னு சொல்லுங்க. நீங்க புரட்சி தமிழர். அதை விட்டு பொத்தாம் பொதுவாக ஒரு இடத்துல வந்து இது வெடிய ஆட்சி, இது ஊழல் நடக்குது, அது போற சின்ன பையன் கூட சொல்லி, சின்ன பையன் கூட சொல்லிட்டு போயிடுவான், இது வெடியா ஆட்சின்னு சொல்லி சின்ன பையன் கூட சொல்லிட்டு போயிடுவான். அது ஒரு விஷயமா? தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுங்க, சாராய ஆலயம் முடுங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகளை பாதியை குறைங்க, பெட்ரோல் டீசலுடைய வரிகளை 35 ரூபா போடுறீங்களா தமிழ்நாடு அரசு, அதை வந்து 15 ரூபாயா கொண்டு வாங்கன்னு சொல்லி தெம்பு இருந்தா திராணி இருந்தா பேசணுமே edappadi palanisamy. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக என்னென்ன ஊழல் முறைகேடு நடக்குது, புதுக்கோட்டை மாவட்டத்தில் நகராட்சியில் கோடிக்கணக்கில் ஊழல் முறைகேடு நடந்து கொண்டிருக்குது. அதனை புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் கேட்கணுமே. ஏன் கேட்கல? கேட்கணுங்கிறத நம்ம சொல்றோம். அவரை நம்ம குறையா சொல்லலை. யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் நம்ம பயப்பட போறது கிடையாது. ஏன்னா edappadi palanisamy அவர்கள் புதுக்கோட்டை நகராட்சியில் என்ன ஊழல் முறைகேடுன்னு அவர் வந்து கண்டுபிடிக்க முடியாது. அவர் வரும்பொழுது அவர் ஒரு கூட்டம் போடும்போது அவர்கிட்டயாவது நீங்கள் கொடுங்க. நேருக்கு நீங்கள் பயந்தாலும் கூட நேருக்கு பயப்பட போகிறது கிடையாது. விராலிமலையில் இருக்கக்கூடிய விஜயபாஸ்கர் அவர்கள் மாற்று கருத்து இல்லை. புதுக்கோட்டை நகராட்சியில் என்னென்ன ஊழல் முறைகேடு நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் பேசுங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்கிறோம். அதே போல திருச்சி மாநகரத்தில் நடக்கக்கூடிய மேயர் என்னென்ன ஊழல் முறைகேடு பண்றார், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சில நண்பர்களே நம்மள்கிட்ட சொல்றாங்க, மேயர் செய்யக்கூடிய ஊழல் என்பது 3 அமைச்சருக்கு சமமான ஊழலை செய்கிறார். ஒரு 3 அமைச்சர், இப்போ கல்வித்துறை அமைச்சர் இருக்காரு, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் இருக்காரு, வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் இருக்காரு, வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் KKSSR Ramachandran இருக்காரு. ஒரு 3 அமைச்சர் செய்யக்கூடிய ஊழல் முறைகேடுகளை திருச்சியில் இருக்கக்கூடிய மேயர் வந்து செய்கிறாரு. ஒரு 3 அமைச்சருக்கு செய்யக்கூடிய சமமான ஊழலை செய்து கொண்டிருக்கிறார் மேயர் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களை சொல்றாங்க. இதனை ஏன் தட்டி கேட்க இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மாநகர பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் ஏன் துணிச்சல் இல்லை? பிறகு எதுக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறீர்கள்? KN Nehru என்று பெயர் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. KN Nehru அவர்கள் தான் வேலுமணி அவர்களுக்கு பல்வேறு டெண்டர்களை தமிழ்நாடு முழுவதுமாக கொடுக்கிறாரு. இதை edappadi palanisamy மறுக்க முடியுமா? ஏன் இதனை தட்டி கேட்கவில்லை? அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயம். உங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, மற்றவங்களுக்கு வந்தா ரத்தம். SP Velumani அவர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய நகர்ப்புற வளர்ச்சித்துறை, அதாவது முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி அவர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru அவர்கள் மூலியமாக தமிழ்நாடு முழுவதுமாக டெண்டர் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அப்போ உங்களுக்குள்ள நீங்க ரகசியமா இருந்தீங்க. தமிழ்நாட்டு மக்கள், இங்கு ஏழை எளிய மக்கள் வரி கட்டக்கூடிய GST பணத்திலிருந்து இந்த பணத்துல நீங்க வந்து சுரண்டி கொளுத்து கொண்டிருக்கிறீர்கள். இதை கேள்வி கேட்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு துணிச்சல் இல்லை. பொத்தாம் பொதுவா அப்படியே தஞ்சாவூர் திலகத்திடல்ல வந்து அப்படியே விடிய ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன விடிய ஆட்சி? நீ விடிய ஆட்சின்னு பொத்தாம் பொதுவா எதுக்குங்க சொல்றீங்க? edappadi palanisamy அவர்களே, நீங்கள் வாழ்கின்ற வாழ்க்கை என்பது நாங்கள் போட்ட ஓட்டு, எங்களுடைய வரி பணத்திலே சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் முன்னாள் அதிமுக அமைச்சர்களும் இந்நாள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களும். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் ஊழல் முறைகேடுகளை, மாவட்ட வாரியாக இருக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை தட்டி கேட்க எவருக்கும் தெம்பும் துணிச்சலும் திராணியும் கிடையாது. அந்த தெம்பும் திராணியும் துணிச்சலும் என் போன்ற பத்திரிகையாளர்கள் இருக்கிறது நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை மாவட்ட வாரியாக ஒவ்வொரு பகுதியிலையும் இப்போ பெரம்பலூர்ல அந்த சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன் எப்படி நல்லா செயல்படுறாரோ செயல்படலையா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கொடிபிடித்து போராட்டம் செய்யுங்கள். திருச்சி மாவட்டத்தில் மேயர் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்கிறார்? மேயர் வந்து அன்பழகன் 3 அமைச்சருக்கு சமமான ஊழலை செய்கிறார். வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் KN Nehru. இந்த 3 அமைச்சர்கள் எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு சம்பாதிக்கிறார்.
சம்பாதிக்கிறார்னு சொல்லக்கூடிய நிலைமையில நம்மளை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இவர்கள் கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள், அதை சம்பாதிக்கிறாங்கன்னு நம்மளெல்லாம் சொல்ல வச்சிருக்காங்க பாருங்க. இதுதான் ஜனநாயக படுகொலை. இந்த ஜனநாயக படுகொலையை தட்டி கேட்க வேண்டிய இடத்துல எதிர்கட்சி இருக்கணும். எதிர்கட்சி இல்லை, அதுவும் edappadi palanisamy இல்லை. பொத்தாம் பொதுவா அப்படியே விடிய ஆட்சின்னு வந்து சொல்லிட்டு அப்படியே எழுதி கொடுக்கறத படிச்சுட்டு போறது. மாச சேகர் போன்றவர்கள் அப்படியே பெரிய புரட்சி தமிழர் புரட்சி தமிழர் புரட்சி தமிழர்னு சொல்லிட்டு போறது. ஆகையினால இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலுவான எதிர்கட்சியாக இல்லாமல் போனது. நாம் தமிழர் கட்சியும் குரல் கொடுத்து கொண்டிருந்தது. அவர்களுக்கும் சின்னத்தை முடக்கி விட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சி அந்த சதி வேலைகளை செய்திருக்க கூடாது. ஒரு சின்னம் என்பது அவர் 6% ஓட்டு வாங்கியிருக்காங்க. புதுசா ஒரு போட்டியிடாத கட்சி கொடுத்திருக்கிறார்கள். ஏன்னா இப்படி தமிழ்நாட்டில் பாஜக அத்தனை வேலைகளையும் செய்து அனைத்து கட்சிகளையும் சித்து விளையாட்டு செய்து பிரித்தாளும் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த edappadi palanisamy கேள்வி கேட்க துணிச்சல் இல்லாமல் பொத்தாம் பொதுவாக விடியாட்சி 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 என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். தரமான சரியான எதிர்கட்சியாக அவர் செயல்படவில்லை என்பதுதான் எம் போன்றவர்களுடைய குற்றச்சாட்டு. இனிவரும் காலகட்டங்கள் யாவது மாவட்ட வாரியாக ஒன்றிய வாரியாக என்னென்ன ஊழல் முறைகேடு நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் ஸ்ரீதர் என்ற சேர்மன் இருக்கார், கோடிக்கணக்கில் ஊழல் முறைகேடு நடந்து கொண்டிருக்கிறது. இதை தட்டி கேட்பதற்கு இங்கே மண்ணச்சநல்லூர் பகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சல் இருக்கிறதா? இதே பகுதியில் இருக்க புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய பரஞ்சோதி அவர்களுக்கு துணிச்சல் இருக்கிறதா? ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? கதிரவன் சட்டமன்ற உறுப்பினரை எதிர்த்து உங்களால் பேச முடியாதா? அவர்கள்ட்ட நீங்க சரண்டர் ஆயிட்டீங்களா? சொல்றாங்க, பல பேர் சொல்றாங்க. ஸ்ரீதர் அவர்கள்ட்ட பல பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சரண்டர் ஆயிட்டாங்க. இப்ப உங்களுக்குள்ள கொள்ளைப்புற வழியாக கூட்டணி வைத்துக் கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்கள் சிலர் வந்து கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறதா பல பேருடைய உழைப்பு பறிபோகிறது. ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இனி ஒன்றாக வேண்டும், வென்றாக வேண்டும். அம்மையார் sasikala அவர்கள் இனியும் மௌனம் சாதிக்காமல் அவருடைய மௌனம் கலையுமா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லோரும் ஒன்றாக இணையுங்கள். நீங்கள் வலுவான ஒரு எதிர்க்கட்சியாக வாருங்கள், ஆளுங்கட்சியாகவும் வாருங்கள், மாற்று கருத்தில்லை. ஆனால் அவ்வப்போது நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகள், அந்தந்த பகுதி வாரியாக நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்ட வேண்டிய தெம்பும் திராணியும் இருக்க வேண்டும். தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருக்காட்டு பகுதியிலே முட்டுச்சந்தில் வைத்துக்கொண்டு காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரையிலும் விடாம சரக்கு ஓட்டுறாங்க. யாரு கேட்கறது? கேட்டா அடிக்கிறது, உதைக்கிறது, பொய் கேஸ் போடுறது, எந்தெந்த வேலைகளெல்லாம் செய்ய வேண்டுமோ இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்கிறது. ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திருக்காட்டு பகுதியில் ரத்தனசாமி ஏன் என்னன்னு கேட்கறது இல்லை. கேளுங்க. முன்னால் ஒன்றிய செயலாளராக இருந்திருக்கீங்க, ஒன்றிய செயலாளராக இருக்கீங்க, மாவட்ட செயலாளராக இருக்கீங்க, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கீங்க. ஏன் ரத்தனசாமி அவர்கள் கேட்கல? இது போன்ற தமிழ்நாடு முழுவதுமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு சில பகுதிகளில் குறைஞ்சபட்சம் ஒரு 20 மாவட்ட செயலாளர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கொள்ளைப்புற வழியாக கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியே திமுகவோடு ஸ்டாலினோடு கை கோத்து கொண்டிருக்கிற பொழுது நாங்கள் ஏன் கை கோக்க கூடாதான்னு கேட்குறாங்க.
அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நல்ல ஒரு எதிர்க்கட்சியாக இனி வரும் காலகட்டங்களில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்தாக இருக்கிறது. அம்மையார் ஜானகி, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எப்படி ஒரு இனம் புரிந்து ஒற்றுமையோட கட்சியை விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இனம் புரிந்து செயல்பட்டார்களோ அதே போல edappadi palanisamy வீம்பு பிடித்தாரே ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடும் அப்படிங்கிற கருத்தையும் சொல்றாங்க. இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அழிவில்லை. இரட்டை இலை சின்னம் என்ற அந்த சின்னத்திற்கு எப்போதுமே மதிப்பு மரியாதை இருக்கு. எம்ஜிஆரும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் உழைத்திருக்கிறார்கள். அந்த உழைப்புக்கு எப்பொழுதுமே மக்கள் மரியாதை கொடுப்பார்கள். அதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு edappadi palanisamy வீம்பு பிடித்துக் கொண்டிருக்கிறார். அந்த வீம்புகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு ஜனநாயக ஒற்றுமையோடு ஒரு விட்டு கொடுத்த போக்கிலே அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் ஜானகி அவர்களும் விட்டு கொடுத்து எப்படி அரசியல் செய்தார்களோ அந்த மாதிரி விட்டு கொடுத்த அரசியல் செய்ய வேண்டும். edappadi palanisamy வீம்புகளை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை தான் அந்த செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.